VKR வந்து வாயை திறந்த ஹியூமர். இவங்கெல்லாம் இப்போ சின்ன பசங்க, அதாவது 14-15 வயசு, நாடக கம்பெனியில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யதார்த்தம் பொன்சாமி பிள்ளைன்னு ஒரு பெரிய நாடக நடிகர், ப்ரொடியூசர், அற்புதமான கலைஞர். அவருடைய நாடக கம்பெனியில் சேர்ந்திருக்காரு ஒரு சின்ன வயசுலேயே போய். ஒரு ஒரு ஊரில் கலெக்ஷன் இருக்குமா, ஒரு ஒரு ஊரில் கலெக்ஷன் கம்ப்ளீட்டாக இருக்காதான். சில சமயம் 50-40 ரூபா கூட கிடைக்காதான் கேட்டு. 40-50 பேர் இருப்பாங்களாம். அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, மேக்கப்பு, வண்டி சாமான், செட்டு, எவ்வளோ விஷயங்கள். அதனால சில நாட்கள் சாப்பாடே இல்லாமல் போயிட்டு இருக்குமா. அப்போதான் படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு, பேசும் படங்கள். ஜனங்கள் வந்து அந்த பக்கம் ஷாய ஆரம்பிச்சிட்டாங்க. டிராமாக்கு வர்றது கம்மியாகி போச்சு. பக்கத்து கிராமத்துலேருந்து ஒரு கண்ட்ராக்டர் வந்து நாடகத்துக்கு 100 ரூபா கொடுக்குறேன் வந்துருங்கன்னு சொல்லி, இவங்க சரி லவகுச்சா நாடகம் போடுறோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் அங்கே வந்து எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சரி, நீங்கள் குதிரை வண்டியை பிடிச்சி செட்டு சாமான்லாம் தூக்கி போட்டு சின்ன பசங்களை தூக்கி அதில் உட்கார வச்சு அந்த பக்கத்து கிராமத்துக்கு ஒரு ஜட்கா வண்டி பின்னாடியே போயிருக்காரு. எல்லாரும் போய் அங்கே இறங்கியிருக்காங்க. ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி மேக்கப் போட ஆரம்பிக்கச்சு தேடி இருக்காங்க. மேக்கப் பொட்டியே காணும். எப்படி மேக்கப் இல்லாமல் ஆக்ட் பண்ண முடியும்? அதோ லவகுச்சா காஸ்டியூம் டிராமா, என்ன பண்றதுன்னு தெரியாத இருக்காரு. பக்கத்துல இருந்த கோவில்ல ஒரு அந்தனர் அன்னைக்கு சாயங்காலம் டிராமாக்கு அவர் எல்லாம் இன்வைட் பண்ணிருக்காங்க அந்த ஊர் ஜனங்கள். அவர் பார்த்துட்டு இவங்களை கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஒரு நாம கட்டி கொஞ்சம் விபூதி எல்லாத்தையும் கொடுத்து இதை வச்சுட்டு மேனேஜ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. சரி, மேக்கப் ஒரு மாதிரி இது போட்டுடலாம், ஆனா கண்ணுக்கு மையி மீசை இதெல்லாம் எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. வண்டி கட்டிக்கிட்டு தான் வருவாங்க கூட்டம் கூட்டமா டிராமாக்கு. ஸோ அந்த வண்டியில சக்கரத்துல மை தடவி இருப்பாங்க, கருப்பு மை மூமெண்ட்டுக்காக. நேரா அந்த வண்டியிலேருந்து மையெல்லாம் அள்ளி நெத்தி போட்டு கண் மை மீசை எல்லாம் வந்து வண்டி மை எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்தது இவர் வந்து அந்த டிராமால சலவை தொழிலாளியா காமெடி பண்ணுவாராம். அங்க பக்கத்துலேயே என்ன ஒரு அதிர்ஷ்டம், சலவை தொழிலாளி ஒருத்தர் டிராமா பார்க்க வந்திருக்காரு. அவர் என்ன ரொம்ப எந்தூசியாஸ்ட், கூட இருந்தா 2 கழுதையை இவர்கிட்ட கொடுத்து அதையும் நீங்க ஸ்டேஜில் கொண்டாங்க சலவை தொழிலாளியா, ஜனங்க ரொம்ப ரசிப்பாங்கன்றாங்க. இவரும் வந்து 2 கழுதியோட ஸ்டேஜில் என்டர் பண்ணிட்டார். பார்த்து ஜனங்கள் வீன்னு விசில் அடிச்ச உடனே அந்த கழுதை மிரண்டு போச்சான். 2 கழுதியும் ஜனங்கள் மேல குதிச்சு இவர் அதை பின்னாடி துரத்திக்கிட்டு ஓடி போய் வாழை பிடிச்சி இழுத்துட்டு வந்து திருப்பி ஸ்டேஜில் கொண்டாந்து ஒரு முறையா டிராமா முடிச்சிருக்காங்க. முடிச்ச உடனே இவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார், நாடகம் இதோட முடிஞ்சிடுச்சுன்னு. பயங்கர சத்தமா ஆடியன்ஸ்ல இருந்து, ஏய்யா நீ ராத்திரி 2 மணிக்கு டிராமாவை முடிச்சா சொச்ச நேரத்துக்கு நாங்க என்ன பண்ண முடியும், காலை 5:30 மணி வரைக்கும் டிராமாவை போடுன்னாங்களாம். என்னங்க இப்போ இந்த டிராமா ஒன்று தானே, எங்களுக்கு தெரியாது, டிராமா ரிப்பீட் பண்ணுங்க ஒன்ஸ் மோர். அந்த காலத்துல ஒன்ஸ் மோர்ன்றது சர்வசகஜமா கேட்பாங்க. ஸோ ஒன்ஸ் மோர்ன உடனே உங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா, நல்ல காலம் போட்ட மேக்கப் அப்படியே இருந்தது, லவகுச்சா நாடகத்தை ஒரு மாதிரி முடிச்சோம் அப்படின்னாரு. என்னென்ன இப்படி எல்லாம் டிராமாவில் கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு. அதோட முடியல தம்பி, முடிஞ்ச உடனே கண்ட்ராக்டரை தேடி பார்க்குற ஆளை காணோம், காசு கொடுக்கல, என்ன பண்றதுன்னு போல சாப்பாட்டுக்கு வழியில பசி பிராணம் போகுது. அந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் வந்திருந்தாரு டிராமாக்கு. ஐயா நீங்க அவங்க மேல ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னு. அவர் சொன்னார், அந்த கண்ட்ராக்டர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுப்பா, இந்த ஊர் ஆளே இல்லை வெளியூர் ஆளு, அதனால எனக்கு எந்த கண்ட்ரோலும் கிடையாது, என்னால முடிஞ்சது உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறேன், சாப்பிட்டு போங்கன்னு சொன்னார். அதை சாப்பிட்டுட்டு திரும்பி நடந்து வந்தோம் ஊருக்கு. இப்படித்தான் டிராமா வாழ்க்கை நடந்துட்டு இருந்தது தம்பி.